கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கடகம் ராசிபலன் மார்ச் 9, 2025. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களின் சந்திப்பு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அதனால் நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துவது முக்கியம். பிரபலமானவர்களின் ஆலோசனைகள் உங்கள் மனதில் புதிய தெளிவை உருவாக்கும். தெய்வீக விஷயங்களில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். ஆடை, ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு நல்ல ஆராய்ச்சி செய்ய வேண்டும். உடன் இருப்பவர்களைப் பற்றிய உங்கள் பார்வையில் மாற்றம் ஏற்படும். இன்று பகை விலகும் நாள் என்பதால் சில முந்தைய மனக்குழப்பங்கள் தீரலாம். 1. உறவினர்களின் சந்திப்பு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களுக்குப் பிறகு உங்கள் குடும்ப உறவுகளுடன் சந்திப்பு நிகழலாம். இது மனதிற்கு ஒரு புது பொலிவை கொடுக்கும். உறவினர்களிடமிருந்து சில புதிய தகவல்கள் மற்றும் முக்கியமான ஆலோசனைகள் கிடைக்கலாம். பழைய மனக்கணுக்கானல்களை விடாமல் உறவுகளை புதுப்பிக்க முயற்சி செய்யுங்கள். 2. ஆடம்பர செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். வசதிக்கேற்ப செலவு செய்யுங்கள், இல்லையெனில் நிதி நெருக்கடி ஏற்படும். பயணங்கள், ஆடை, ஆபரணம் போன்றவைகளுக்காக அதிக செலவழிக்க நேரிடலாம். உங்களுக்கு தேவையானவை, தேவையற்றவை என்ற ஒரு பட்டியலை வைத்துக் கொள்வது நல்லது. பிரயோசனமற்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்கவும். 3. பிரபலமானவர்களின் ஆலோசனைகள் மனதில் புதிய தெளிவை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் நபர்கள் இன்று முக்கியமான ஆலோசனைகளை வழங்குவார்கள். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆழமான அர்த்தம் இருக்கும். கவனமாக கேளுங்கள். புதிய யோசனைகள், புதிய வாய்ப்புகள் பற்றி சிலர் சொல்லக்கூடும். இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கலாம். 4. தெய்வீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனதில் உள்ள குழப்பங்கள் தீர தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக பயணங்கள், விசேஷ பூஜைகள், பரிகாரங்கள் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். தெய்வீக விஷயங்களில் மனதிற்கு அமைதி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனைக்கு தெய்வீக சமாதானம் கிடைக்க வாய்ப்பு. 5. ஆடை, ஆபரண சேர்க்கை ஏற்படும். இன்று நீங்கள் ஆடை மற்றும் ஆபரணங்களை வாங்குவதற்காக செலவு செய்யலாம். புதிய ஆடை, ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சிலர் தங்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் புதிய பொருட்கள் வாங்கலாம். இது ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக செலவு செய்யாதீர்கள். 6. முக்கியமான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். ஒரு விஷயத்தில் ஈடுபடும் முன் அதன் நல்லது, கெட்டது ஆகியவை பற்றி யோசிக்கவும். முடிவுகள் எடுக்கும்போது நிதானமாக இருக்க வேண்டும்.
நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க வேண்டிய நாள். 7. உடன் இருப்பவர்களைப் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உங்களுடன் இருக்கும் நண்பர்கள், உறவினர்கள் பற்றி புதிய புரிதல் கிடைக்கும். யாருடைய நட்பு உண்மையானது, யாருடைய நட்பு செயல்பாட்டு சார்ந்தது என்பதை புரிந்து கொள்வீர்கள். 8. பகை விலகும் நாள். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகள், பகைகள் இன்று நீங்கும். திடீர் சமாதானங்கள் ஏற்பட வாய்ப்பு. முந்தைய பிரச்சனைகளை மறந்து அமைதியாக வாழ மனதளவில் ஒப்புக்கொள்வீர்கள். உங்கள் நட்பு வட்டத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், நெருக்கடிகள் ஏற்படும், செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பூசம், ஆர்வம் உண்டாகும், தெய்வீக செயல்பாடுகளில் ஈடுபாடு. ஆயில்யம், புதுமையான நாள், புதிய அனுபவங்கள், புதிய முடிவுகள்.